எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம்மா எல்லாரும். தயவுசெய்து இப்போ கூட நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க, கடவுளே எனக்கு நிறைய பணம் கொடு, கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு நிறைய பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பணம் வேணாம்னு மெசேஜ்லாம் பார்த்தேன். ரொம்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து யாரும் பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க. நீங்கள் அது பணத்துக்கு பின்னாடி அதுக்கு ஒரு ஃபார்முலா. அது நீங்கள் பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருந்தீங்கன்னா அது ஓடிட்டே இருக்கும். அது உங்களால் பிடிக்கவே முடியாது. அது அது எவ்வளோ தூரம் ஓடும்னு தெரியாது, நம்மளால் கண்ணில் பார்க்க முடியாது. ஆனால் அதை பார்த்து நீங்கள் சிரிச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து நிற்கும். வந்துட்டு உங்கள் கூடயே இருக்கும். கூடயே இருந்து நமக்கு என்ன தகுதின்னு பார்க்கும். எப்போ நீங்கள் ஆணவம் படுறீங்களோ, ஓஹோ இதுதான் உன் தகுதியா, இவ்வளோதான் உன் தகுதியா, 30,000 ரூபா தான் தகுதியா, 50,000 தான் தகுதியா, உனக்கு 1 லட்சம் தான் தகுதியா, 10 லட்சம் தான் தகுதியான்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு அதுக்கு திருப்பி ரிட்டன் போயிடும். உங்கள் ஆணவம் தான் உங்கள் பணத்தோட எல்லை. நீங்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் ஆணவம் இல்லாமல் உட்காண்ட்ருக்கீங்களோ அது உங்கள் கூடயே இருக்கும். யாருக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களோ அது உங்கள் கூடயே இருக்கும். எப்போ எந்த விஷயமும் ஒரு நம்ம வந்து சின்னதாக எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்தா நம்ம கூடயே இருப்பாங்க. அது மாதிரி தான் பணம். நீங்கள் அதுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா அது உங்கள் கூடயே இருப்பாங்க. மரியாதை கொடுக்கறதுங்க. பணம் வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது, ஆனால் பணம் வராததுக்கு ரெண்டு வழி. நீங்கள் ஞான மார்க்கத்தில் போனீங்கன்னா மெட்டீரியல் லைஃப் வராது. ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் போனீங்கன்னா, நம்ம ஆன்மீகம் வேறு, ஸ்பிரிச்சுவல் வேறு, ஞானம் வேறு. நீங்கள் ஞானத்தை நோக்கி போனீங்கன்னா பணம் வந்து கட் ஆகும். அது உங்களுக்கு பணம் வராது. தேவைக்கு ஏற்ப தான் பணம் வரும். உங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், இதுக்கு மட்டும் சராசரியாக வாழ்க்கை வாழணும் ஞானத்தை நோக்கி பாதையில். ஆனால் இது வந்து ஆன்மீகத்துக்கு ஞானத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆன்மீகம் வேறு, ஞானம் வேறு. அதனால் நீங்கள் பணத்தோட ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மரியாதை கொடுங்க. பணம் வேணும்னா யாருக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களோ அது உங்கள் கூட இருக்கும். ஆணவம் தான் அந்த பணத்தோட எல்லை. நீங்கள் எங்கே ஒரு இடத்துல ஆணவப்படுறீங்களோ அதுதான் உங்கள் எல்லை நினச்சி ஓடி போயிடும். பணத்துக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்க. மரியாதை கொடுக்குற இடத்துல தான் பணம் இருக்கும். அது ஞானத்தை நோக்கி போகிற பாதையில் அது மெட்டீரியல் லைஃப்பில் கட் பண்ணிடும். ஞானத்தை நோக்கி போனீங்கன்னா பணம் வராது. ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நீங்கள் வந்து இருக்கலாம், கோயிலுக்கு போகலாம், வரலாம், வரலாம், பணம் இருக்குது, அதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம், உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் ரெக்டிஃபிகேஷன், கர்மா கிளீனிங் ப்ராசஸ் ஆகும். அதை வேறு விஷயம் ஆன்மீகத்தில் போடுறது. ஆனால் பணத்தோட விஷயம் பற்றி, பணத்தோட ஃபார்முலா வந்து நீங்கள் ஆணவப்பட்டீங்கன்னா அது உங்களை விட்டு விலகி போயிடும். ஆணவம் தான் அதோட எல்லை, உங்கள் கூடயே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பணத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கூடியே தான் இருக்கும். அதனால் பணத்துக்கு நீங்கள் யாருக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அவங்க தான் உங்கள் கூட இருப்பாங்க. அது மாதிரி பணத்தை நீங்கள் மரியாதை கொடுத்து பழகி பாருங்கள், அது உங்கள் கூடயே தான் இருக்கும். அதனால் மரியாதை கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.